நியூசிலாந்து, ஆஸ்திரேலியா, கனடா நாடுகளில் பரவியிருக்கும் சங்கநாதம் நேயர்களே அனைவருக்கும் வணக்கம். மாறன் பொறையனார் என்பவர் ஐந்திணை ஐம்பது என்கிற ஒரு அகநூல் எழுதியிருக்கிறார். பதினெண்கில் கணக்கு நூல்களில் ஒன்றாக இருக்கிற இந்த ஐந்திணை ஐம்பதில் மிகச்சிறந்த நுட்பமான கவிதைத்தன்மை இடம்பெற்றிருக்கிறத கவனிக்கிறோம். இவர் இந்த இரும்பொறையனுடைய மரபில் வந்ததனாலே பொறையன் என்று அழைக்கப்பட்டார். பாண்டியர்களுடைய மரபு மாறன் என்பது நமக்கு தெரியும். பாயிரம் வன்புள்ளி மாறன் பொறையன் என்கிறது. வண்ணன் டன்னகரம் போட்டோம்னா வள்ளல் தன்மை மிகுந்த பெரும்புள்ளியாக விளங்கிய மாறன் என்பது நமக்கு புரிகிறது. அந்த பாயிரம் சொல்லுகிறது, ஐந்திணை ஐம்பதும் ஆர்வத்தின் ஓதாதார் செந்தமிழ் சேராதவர். இந்த ஐந்திணை ஐம்பது நூலை படித்து, அதுவும் ஆர்வத்தோடு விருப்பத்தோடு படிக்காதவர்கள் தமிழர்களே இல்லை என குறிப்பிடுகிறது நண்பர்களே. பண்புள்ளி நின்ற பெரியார், அதாவது பண்பை மட்டுமே, உயர் பண்பை மட்டுமே விரும்புகிற பெரியோர்கள் இந்த நூலினுடைய பயனை உணர்ந்தவர்கள் என கூறுகிறது. இந்த கவிதையில நாம் இன்றைக்கு இந்த நெய்தல் நில கவிதைகளை பார்க்க போகிறோம். இந்த நெய்தல் நில கவிதைகள் மெல்லிய உணர்வுகளை வந்து படம் பிடிப்பனதாக அமைந்திருக்கின்றன. அதில் இந்த பத்து கவிதைகள் இடம்பெற்றிருக்கின்றன. அதில் ஒரு எவ்வளவு நுட்பமான மெல்லிய காதல் பேசப்படுகிறது என்றால் நண்பர்களே, தலைவி நெய்தல் நிலத்தில் அந்த கடற்கரையில் போகிறாள். அங்கே ஒரு நண்டு வந்து எங்கும் அங்கும் நடந்து கொண்டிருக்கிறது. கொடுந்தாள் அளவ, வளைந்த கால்களை உடைய ஏன் நண்டே. அளவன்னா நண்டு, அளவன்னா நண்டு. குறையாம் இறப்பேன், ஒன்றுகிட்ட நான் வந்து ஒரு வேண்டுதல் வைக்கிறேன். ஒடுங்கா ஒலிகடல் சேர்ப்பன், எந்த நேரமும் இந்த கடலில் வந்து அலை வந்து நிற்கிறதே இல்லை, எப்பவும் அலை வீசிக்கிட்டே இருக்கும். நெடுந்தேர் கடந்த வழியை எம் கண்ணார காண நடந்து சிதையாதி நீ. என் தலைவன் இந்த பாதையில தான் தன்னுடைய தேரை ஓட்டி கொண்டு சென்றான். அவன் ஓட்டி கொண்டு சென்ற அந்த தேர் இருக்கிறதே, அந்த தேரினுடைய சக்கரத்தினுடைய அந்த பாதை இருக்கிறதே, அதை பார்த்து பார்த்து தினமும் நான் மகிழ்கிறேன். அவன் என்னோடு சேர்ந்திருந்த, என்னோடு கொஞ்சிய, என்னோடு குலாவிய, என்னோடு மகிழ்ந்திருந்த அந்த நாட்களையெல்லாம் நான் என் மனதில் நினைந்து நினைந்து மகிழ்கிறேன். அந்த மகிழ்ச்சி எனக்கு வந்து இன்பத்தை தருகிறது. என் நண்டே, நீ தயவு செய்து இந்த தடத்தை அழித்து விடாதே, சிதைத்து விடாதே. நீ நடந்து நடந்து இதை சிதைக்கிறாய், நடந்து சிதையாதி நீ.
சிதையாதி அப்படின்னா சிதைக்க வேண்டாம் என கொண்டுகொள்றதை நம்ம பார்க்கிறோம். குறையாம் நிரப்பேம்னு ஒரு தொடர், அதாவது குறை இறத்தல், எனக்கு இப்படி ஒரு குறை இருக்குது, அதை தயவு செஞ்சு நீ வந்து நிறைவேற்றணுங்கிறது அதில் கவிதைத்தன்மை நண்பர்களே. ரொம்ப நுட்பமாக நம்ம கவிக்கிறோம். ஒடுங்கா ஒலிகுடல் சேர்ப்பன், சேர்ப்பன்கிறது அந்த நெய்தல் நில தலைவனுடைய பெயர். நெடுந்தேர் கடந்த வழி, பெரிய பணக்காரன், பெரிய தேர் வச்சிருக்கான். அந்த தேரில் தான், அந்த குதிரை பூட்டிய தேரில் தான் அவன் ஓடுகிறான். இன்னொரு பாடலில் கூட அவன் பூட்டிய அந்த குதிரையினுடைய அந்த தேர் இருக்கிறதே, அந்த தேரில் இருந்த மணிகள் இருக்கின்றனவே, அந்த மணிகளுடைய சத்தத்தை கேட்டு நான் எழுந்து வந்துருச்சு பார்க்குறேன், அவன் வந்துட்டானா என்னமோன்னு. ஆனால் அந்த பறவைகள் ஒலி எப்படி கேட்கிறது, இப்படி பல முறை நான் எழுந்து எழுந்து வந்து ஏமாந்து போகிறேன் என்று அந்த நெய்தல் நிலை தலைவி பாடுவதை நாம் இன்னொரு கவிதையிலையும் பார்க்கிறோம். தேர்பரிமா பூண்ட மணி அரவம் என்றெழுந்து போந்தேன். அந்த மணியனுடைய அரவம்னு கேட்டுக்கிட்டு போனேன், போந்தேன்னா போய் பார்த்தேன். கனி விரும்பும் புல்லரவம் கேட்டு பெயர்ந்தேன். கனிகளை விரும்புகிற பறவைகள், புல்லுனா பறவைகள். அப்புறம் நான் வந்துட்டேன். இனிய தோழியே ஒளியிலாய் உள்ளுருகு நெஞ்சினேனாய், நான் உள்ளத்தில் உருகி உருகி மாய்ந்து போகிறேன். அப்போ நண்பர்களே, அந்த நெய்தல் நிலத்தலைவன் பெரிய பணக்காரன் இருந்ததுனால தான் தேர் வச்சிருக்கான். குதிரை பூட்டிய தேர்களை வைத்திருக்கிறான் நிறைய. இது அந்த எட்டாவது பாடலில் நம்ம பார்க்கிறோம். நான் எந்த நேரமும் உள்ளம் நெருகி நிற்கிறேன். இந்த பாடலுடைய கட்டமைப்புகளை பார்த்தோம்னா ரொம்ப அந்த தன்மை உரிமை குறிப்பு வினைமுற்றிருக்கும். குறையேம் இறப்பேம், நான் குறையே உடையவள், நான் இறந்து உன்னிடம் கேட்கிறேன். அந்த தன்மை பன்மை வந்து இந்த ஹானரி ப்ளூரல்பாங்க, அந்த யாம் அங்கே இருக்கிறத நம்ம கவனிக்கிறோம். அதே போல் புல்லரவம் கேட்டு பெயர்ந்தேன், நான் இந்த இடத்துலேருந்து இந்த பக்கம் திரும்பி வந்துட்டேன். ஆமாம், உள்ளுருகு நெஞ்சினேன், என்னுடைய உள்ளம் வந்து உருகி உருகிய நெஞ்சமாக இருக்கிறது, என்னுடைய இதயம் வந்து அவனிடமே நினைந்து நினைந்து உருகுகிறது ஆயன்னு சொல்லி அந்த பாடல் அவர் முடிப்பார். ஆமாம், அப்போ இந்த கவிதைகளை நாம் நுட்பமாக கவனிக்கிறோம் நண்பர்களே. சில நேரங்களில் அந்த தலைவர்கள் வந்து நல்லவன் இல்லைங்கிறதையும் ஐந்தாவது ஏழாவது கவிதையில் பார்க்கிறோம். செய்தான் தெளியா குறி, அவன் தெளிவாக வந்து விரைவாக வந்து திருமணம் செய்து கொள்ள மாட்டேன் என்கிறான்னு ஒரு தலைவி பேசுகிறதையும் நம்ம நினைக்கிறோம். அப்போ நண்பர்களே, இந்த ஐந்திணை ஐம்பது இருக்கிறதே, இது வந்து வெண்பாவாலான கவிதை. நாலு வரி தான் இருக்கும். பெரும்பாலும் நேரிசை அல்லது இன்னிசை வெண்பாக்களில் இருக்கும். அது வந்து பிற்காலத்து கவிதை தான். ஆனாலும் அதில் பல்வேறு நுட்பங்கள் இருக்கின்றன. நாம் இந்த செவ்வியல் இலக்கியங்களில் கூட இந்த பதினெண் கீழ்கணக்கு அக இலக்கியங்களை ஒதுக்கிடுறோம். அவற்றை சுவைக்கிற போது அந்த செவ்வியல் தன்மை, அதனால தான் நம்ம இதை செவிநுகர் செங்கனின்னு பேர் வைக்கிறோம். செவ்வியல் கால கனிகள் இனிமையாக இருக்கின்றன. நன்றி.